Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ தான் பேச போறோம். இந்த சென்சிட்டிவான இஷ்யூ வந்து எல்லாரும் பேசிட்டு கடந்து போயிடுவாங்க. ஆனா அதை பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பத்தி யாரும் யோசிச்சு பார்க்குறாங்களோ இல்லையோ, ஆனா அதை பத்தி அரசியல் பண்றதுல எல்லாருமே முன்னிலை வகிக்கிறாங்க. அதை பத்தி பேசுறதுக்காக அரசியல் விமர்சகர் அப்படின்னு சொல்றதை விட ஒரு பெற்றோரா ஒருவர் பேச வந்திருக்கிறாரு. அவர் வேற யாரும் இல்ல, திருத்துறைப்பூண்டி துரைமுருகன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். வணக்கம் சார். நல்லா இருக்கு சார். ஆ
இப்போ வந்து சிறுமிகள் மீது இந்த ஆசிரியர்கள் நடத்தும் விஷயங்கள், அந்த வார்த்தையை சொல்ல கூட கஷ்டமா இருக்கு.
கண்டிப்பாக
இது எப்படி பாக்குறீங்க நீங்க
சார். இது ரொம்ப தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டிய அரசாங்கம் வந்து ரொம்ப தீவிரமாக பார்க்கணும் சார் அதை. ஏன்னா இது வந்து பள்ளிக்குள்ளே நடக்குது. பெரும்பகுதி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து அந்த நடுநிலை பள்ளிக்கு உட்பட்டே நடக்குது. அதற்கு மேலே கூட போகிற 8வதுக்குள்ளே படிக்கக்கூடிய பிள்ளைங்க மேலே இவங்களுடைய, ஏன்னா அந்த குழந்தைங்க வந்து 3வது அதுதான் சொன்னேன், எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேருந்து அந்த மிடில் ஸ்கூலு 10th படிக்கிற பிள்ளைங்க வரும்.
சார்? எட்டாவது எங்க சார் போயிட்டீங்க? மூணாவது படிக்கிற புள்ள பிறந்த குழந்தைய விட மாட்டேங்கிறானுங்க சார்.
ஏன்னா அந்த பிள்ளைங்க தான் அந்த அந்த பேரிளம்பெண் சொல்லுவாங்க. அது ஒரு மெச்சூர்டான ஸ்டேஜும் கிடையாது, இம்மெச்சூரிட்டியான ஸ்டேஜும் கிடையாது. ரெண்டும் கட்டா நிலைமையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை தப்பான முறையில் சில ஆசிரியர்கள், எல்லா ஆசிரியரும் சொல்ல முடியல, ஆனால் இன்றைக்கி பரவலாயிட்டு அங்கொன்று இங்கொன்றுமா நடந்துகிட்ட இன்றைக்கி விஷயம் டெய்லி அன்றாடம் நடக்க ஆரம்பிச்சிட்டு.
சார் டெய்லி ஒரு செய்தி வருது சார். இன்னைக்கு காலையிலேயே ஒரு செய்தி, கன்னியாகுமரி மாவட்டம்ன்றாங்க, அந்த இந்த மாவட்டம் இல்ல, எல்லா மாவட்டம் ஆசிரியர்களுக்கு சபல புத்தி எகிரி போயிருக்கு.
இப்போ ஒரு
பச்சையா சொல்ல போனா
உண்மை இதற்கு நம்மளோட அறிவியல் வளர்ச்சி.
சம்பளம் பத்தலன்னு வந்து ஸ்ட்ரைக் பண்ண தெரியுதுல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த மாதிரி ஆசிரியர்களை என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்களேன்.
சார். இப்போ என்னையை கேட்டால் சார், இப்போ அரசாங்கம் வந்து சமீபத்தில் வந்து தமிழக முதல்வர் வந்து விழுப்புரம் பக்கத்தில் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு கூட்டம் போட்டார். ஆசிரியர்கள் பெற்றோர்கள்லாம் வரவழைச்சு மிகப்பெரிய கூட்டம். அதில் வந்து அவங்களுக்கு வந்து சிறப்பு விழிப்புணர்வு முகாம் மாதிரி அவங்கள கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதனோட துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய அதெல்லாம் பெருமையெல்லாம் பேசி அது நடந்துச்சு. பட் அது வந்து அது நடந்த பிறகு இன்றைக்கி அது நடந்து இன்றைக்கி 10-15 நாள் ஆகுது. அதற்கு பிறகுமே நாளைக்கு 1-2 போக்சோ வழக்குகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த குழந்தைகளை, அந்த பெண் குழந்தைகளை வந்து ரொம்ப அதிகமான முறையில் வந்து பாலியல் வற்புறுத்தலுக்கும் பாலியல் சீண்டலுக்கும் இந்த ஆசிரியர்கள் படுத்துகிற பாடு இருக்குது பாருங்கள். நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஒரு அரசியல் விமர்சகனா இல்லை, ஒரு பெற்றோராக எனக்கு பையன்தான் 7வது படிக்கிறான். இதில் பையன் என்று பெண்ணுன்னா எந்த வித்தியாசமும் இல்லை. சில இடங்களில் ஆண் குழந்தைகள் கூட அது மாதிரியானதுக்கு உள்ளாக்கப்படுறாங்க.
இந்த சிறுவர்ல கொண்டு போய் இந்த 3 யூடியூபர் வாயில வருது நாகரிக கருத்துல குண்டாசை அடைச்சாங்க.
வச்சு அவங்க மேலே இன்றைக்கி குண்டாஸ் பாய்ந்திருக்கு. இந்த மாதிரி தீவிரமான நடவடிக்கையை இப்போ இதில் என்னென்னா ஒரு இன்னொரு இதுவும் இருக்குது. இதில் சில விக்டிமும் ஆயிடுறாங்க. புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் பெரும்பாலும் ஒரு ஆசிரியர், அவருக்கு வந்து ஒரு பிளான்டாக வந்து 3 பிள்ளைங்க சேர்ந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அந்த ஊர் மக்களே சேர்ந்து அந்த ஆசிரியருக்காக போராடுது. ஏன்னா அவர் அப்படிப்பட்டவர் இல்லைன்னு இப்போ அந்த பகுதியை பார்க்க வேண்டியிருக்கு.
இதுவும் சொல்லணும்.
அப்போ அந்த குற்றச்சாட்டு உண்மை அப்படின்றத நம்ம வந்து ரொம்ப தீர ஆராய வேண்டியிருக்கோம். அது மாதிரியானது கத்தி மேலே நடக்கிற மாதிரி ஒரு ஆசிரியரோட அவர் சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க, அவர் காவல்துறை நடவடிக்கை உள்ளாக்கப்படுறாரு. இதெல்லாம் கேள்விப்பட்டு அந்த பகுதியில் இருக்க ஊர் மக்கள் அத்தனை பேர் சேர்ந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க.
அப்படி இருக்கணும் ஆசிரியர்லாம், அப்படி இருக்கணும். பகவான் ஒரு ஆசிரியர் டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளில போனார்னு அதை நியூஸ்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. திருவள்ளூர் பக்கத்தில் இளைஞர், ரொம்ப இளைஞர், அந்த ஆசிரியரை விடமாட்டேன்னு அந்த பிள்ளைய அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளில போகிறப்ப அவருடைய பிளாக் பண்ணி அந்த மாணவர்களே ஒன்று திரண்டு அப்படியெல்லாம் ஆசிரியர் இருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்கள் முன்மாதிரியாக வச்சுக்கணும், நீங்கள் அவங்கள வந்து முன்மாதிரியாக காட்டணும்.
சார் அது கூட நான் இன்னொன்று என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து விளம்பரம் தேடுற நிறைய ஆசிரியர் இருக்காங்க. என்னமோ இந்த ஆசிரியர் மட்டும் தான் நல்லா பாடம் எடுக்கிற மாதிரியா, மற்ற ஆசிரியர்லாம் சும்மா கிளாஸ் ரூமை போய் தொட்டு பார்த்துட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு வர மாதிரி, அதெல்லாம் சில பேர் விளம்பரம் தேடிக்க நல்லா வேலை செய்யறாங்க. அது கோச்சிக்கிட்டா கூட பரவாயில்ல சார். நம்ம காலங்களை எடுத்துங்க, உங்க காலங்களில் எடுத்துங்க, ஒரு வாத்தியார்னா எப்படி இருப்பாங்க சார்?
கண்டிப்பாக சார்.
திரைப்படங்கள்லையும் டீச்சரை சைட் அடிக்கிற மாதிரி காட்டுற மனப்பான்மை உள்ள இயக்குநர்கள் இருக்கும்போது இந்த பசங்க ஏன் கெட்டு போக மாட்டானுங்க?
சார் இதற்கு இது ஒரு முக்கியமான காரணம் சார். திரைப்படங்கள், நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மீடியாக்கள், எல்லா மீடியா
என்ன டீச்சர் அந்த பார்வையில பாக்குறீங்க?
அப்போ வந்து அதில் எல்லாமே அது என்னமோ 3 வயசு பையன் வந்து மூணாவது போகிற பையன் வந்து டீச்சரை லவ் பண்ணுற மாதிரிலாம் சீன் வைக்கிறாங்க சார்.
லவ் you டீச்சர்னு இல்ல, என்ன ஒரு கேவலமான விஷயம் இது.
அது
வந்து சமுதாயத்தை வந்து திருத்துறோம், சமுதாயத்துல இருக்கிற விஷயம் தான் எடுக்கிறோம். சமுதாயத்தை திருத்துறோம்னு சொல்லிட்டு இல்லாத விஷயத்தை எடுத்து வைக்க வேணாம். வேணாம், பசங்க மனசுல அதுதான் சார் ஆழ் மனசுல நிக்கும்.
கண்டிப்பாக ஆமாம் சார். இதை வந்து கட்டுப்படுத்தணும்னா சார், முன்னெல்லாம் பெற்றோர் ஆசிரியர் கழகம்னு ஒன்று எல்லா பள்ளியிலையும் இருக்கும். இன்றைக்கி வந்து பேருக்கு அங்கங்கே ஒவ்வொரு பள்ளியில் இருக்குது. அந்த கமிட்டியை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் சார். அந்த பெற்றோர் ஆசிரியர் கழகங்கள் கொண்ட விசாக கமிட்டின்னு எல்லா அலுவலகங்களையும் பெண்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் விசாக கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியில் இமீடியட்டாக கம்ப்ளைண்ட் பண்ணாக்கா, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய மாணவி பிரச்சனை கூட அதுக்கு ஒரு கமிட்டி இருந்தது. அந்த கமிட்டி தான் போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த ஞானசேகரன் வந்து நடவடிக்கை உள்ளாக்கப்பட்டார். அப்படி வந்து ஒவ்வொரு பள்ளிகளையுமே பெற்றோர்களை கொண்ட அந்த கமிட்டியில் பெற்றோர்கள் தான் இருக்கணும். ஏன்னா அவங்கள மீறி யாரும் குழந்தைங்க மேலே அக்கறையாக இருக்கிறதுக்கு யாருக்கும் எந்த வாய்ப்பும் இல்லை. அதனால் பெற்றோர்களை வந்து கொண்ட ஒரு கமிட்டியை உருவாக்கி அந்த கமிட்டி வந்து வந்து ரிவ்யூ வந்து வார வாரம் ரிவ்யூ பண்ணணும் சார். இப்படி ஒரு ஏற்பாட்டை நோக்கி அரசு பள்ளிக்கல்வித்துறை வந்து உடனடியாக கல்வித்துறை, பள்ளிக்கல்வித்துறை, கல்வித்துறை முழுவதுமாக மேல்நிலை கல்வி, பள்ளிக்கல்வித்துறை, எல்லா கல்வி அதனுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய கல்லூரி உட்பட பெற்றோர் ஆசிரியர் கழகம் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணப்படணும். முன்னெல்லாம் இருந்துச்சு பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன்றது பெரிய அளவில் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி தனியார் பள்ளிகள்லாம்
இல்ல, அது ஒரு மீட்டிங்கே கூப்பிடுவாங்க, பையன் என்ன அளவுக்கு படிக்கிறான், என்ன அளவுக்கு எந்த சப்ஜெக்ட்ல வீக்கா இருக்கான்.
இன்னைக்கு அரசாங்க பள்ளி இல்லை
இன்னைக்கு யாருமே அதை அட்டன் பண்றதும் இல்லை, நேம் சேக்கு கூட வைக்கிறது இல்லை.
வைக்கிறது.
அதை
இப்போ அரசாங்க பள்ளியிலையாவது பேருக்காவது இருக்குது, தனியார் பள்ளியில் சுத்தமாக கிடையாது. ஏன்னா பெற்றோர் ஆசிரியர்கள்னு ஒரு குழுவை வந்துட்டாக்கா அவங்க கேள்வி கேட்பாங்க.
வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் WhatsApp, tomorrow class, special class, fees pay பண்ணு, அது மட்டும் கரெக்டாக வரும்.
ஒன்லி இண்டிவிஜுவலாக one to. ஆனால் அப்போ பிரச்சனை வரப்போ அந்த ஆசிரியரை பாதுகாக்கக்கூடிய முயற்சியை தான் அந்த பள்ளியினுடைய தாளாளர் எல்லாருமே எடுக்கிறாங்க. ஒரு ஆசிரியர் தப்பு பண்ணாருன்னா இமீடியட்டாக அந்த ஆசிரியரை கொண்டு அவர் மேலே வந்து நடவடிக்கைக்கு யாரும் உள்ளாக்குவதில்லை. அது பள்ளிக்கு கெட்ட பேர் ஆகிடுமோ அப்படின்னு அந்த ஆசிரியரை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய வேலையை, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையை சரி பண்ணக்கூடிய வேலையை வந்து அந்த பள்ளி நிர்வாகமே செய்யுது.
செலவு பண்றாங்க.
இதெல்லாம் செய்யாமல் இருக்கணும்னா ஒவ்வொரு பள்ளியிலையும், அது தனியார் பள்ளியாக இருக்கட்டும் அரசு பள்ளியாக இருக்கட்டும், எல்லா கல்வி நிறுவனங்களையும் பெற்றோர் ஆசிரியர் கழகம் என்பது கண்டிப்பாக அமைக்கப்படணும். அந்த கழகத்தின் சார்பில் இந்த பெண்கள் பாதுகாப்புக்கென்று தனியாக ஒரு கமிட்டியை உருவாக்கணும், ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழு வந்து ரிவ்யூ பண்ணணும். வார வாரம் இல்லை மாதத்தில் ரெண்டு கிழமை தினங்களாவது கூடி விவாதிக்கணும். அந்த கமிட்டியை அப்பப்போ மாற்றி அமைக்கணும். இது நடந்ததுன்னா பெரிய அளவில் இதெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஆனால் இப்படியெல்லாம் யோசனை சொல்கிறதுக்கு நம்ம அரசாங்கத்திற்கு யார் இருக்காங்களான்னு தெரியல. ஒன்று.
ரெண்டாவது சார், இந்த இதை நான் சொல்லிடுறேன், நீங்கள் முடிஞ்சால் போடுங்க. அதாவது தன்னை வந்து தந்தை என்று அவர் வந்து அப்பா என்ன அழைக்கணும்னு முதல்வர் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார். அது பல்வேறு விமர்சனங்கள் வருது. விமர்சனம் வந்தாலும் பரவாயில்ல, அது நல்ல விஷயத்தை தான் அவர் சொன்னார். ஆனால் எதிர்கட்சிகள்லாம் அதை விமர்சிக்கிறாங்க. ஆனால் உண்மையான தகப்பனா அவர் செய்ய வேண்டியது இந்த பள்ளி குழந்தைகளுக்கு கண்டிப்பாக அதை செய்யணும் சார். சமீபத்தில் 12வது 10வது பொதுத் தேர்வு நடந்துட்டு இருக்கு. அதில் 2-3 மாணவர்கள் வந்து தன்னுடைய பெற்றோரை இழந்துட்டு போய் பத்திரிகை பரிசு எழுதின நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீ எல்லாருக்கும் அப்பாவாக இருக்க வேணாம். எனக்கு அதை சொல்கிறப்ப எனக்கு அழுக வருது. ஒரு பையனுக்கு தந்தையும் இல்லை, தாயும் இல்லை. அந்த தந்தை ஆல்ரெடி இறந்துடுறான். தாயையும் அன்னைக்கு பறி கொடுத்துட்டு அவன் போய் பரிச்சை எழுதிட்டு அந்த அம்மா தாய் காலில் விழுந்துட்டு பாடி வந்து சேர்ல உட்கார வச்சு விழுந்துட்டு போய் அவன் பரிச்சை எழுதிட்டு வரான் சார். நீங்கள் எல்லாருக்கும் அப்பாவாக இருக்க வேணாம். அந்த அந்த சம்மந்தப்பட்ட மாணவனுக்கு நான் தகப்பன்னு நீங்கள் அறிவிங்களேன். நீங்கள் வந்து நான் அவனுக்கு அப்பா, நீங்கள் எல்லாம் அப்பா அம்மா இருக்கவங்களுக்கு நீங்கள் அப்பாவாக இருக்க வேண்டாம், அவங்க பார்த்துக்க போகிறாங்க அவங்க பிள்ளைகளை. இப்படி திடீர்னு சடனாக அந்த குடும்பத்தில் வந்து அவனை விட்டு எல்லாரும் போயிடறாங்க. அப்பா இல்லை, அம்மா இல்லை, அவனுக்கான அப்பாவாக இருக்குன்னு நீங்கள் சொல்லி, நீங்கள் இப்போ நான் பார்த்தது நீங்களும் பார்த்துருப்பீங்களா, உங்களுக்கும் வந்திருக்குல்ல. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு வந்திருக்கும்ல, நீங்கள் அதை செய்திருக்கலாமே. நான் அந்த பிள்ளைகளுக்கு நான் அப்பாவாக இருக்கேன், எல்லாருக்கும் நான் அப்பாவாக இல்லை. குறைந்தபட்சம் உங்கள் மேடம் வந்து இப்படி ஒரு மிக கொடூரமான சோகம் நடந்து அந்த பையனுடைய வாழ்க்கை இன்னைக்கு அப்படி இருக்குது. நீங்கள் அப்பாவாக அறிவிக்க வேண்டும் என்று கூட அப்படி நடந்திருக்கலாம்ல, நீங்கள் அதை அப்படியாவது செய்யலை. சமீபத்தில் 10 நாட்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நேற்றுக்கு ஒரு பெண்ணு திருநெல்வேலி பக்கத்தில் அவங்க அம்மா அவங்க போயிட்டு வருது, அவங்க அப்பா இல்லை, உயிரோட இல்லை. இப்படி இப்போ நீ எல்லாருக்கும் அப்பாவாக இருக்க வேண்டாம். இந்த மாதிரி சடனாக தன்னுடைய பெற்றோர்களை இழந்து நிற்கக்கூடிய, பரிதவித்து நிற்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு நான் அப்பாவாக இருக்கேன், உங்கள் சேனல் மூலமாக நான் அதை கேட்குறேன். மனசில் போட்டு உறுத்திக்கிட்டே இருந்த விஷயம் நான் எங்கே பேசுறேன்னு எனக்கு தெரியல.
இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால் எனக்கு வந்து இது வந்து எப்படியாவது அவருடைய கவனத்துக்கு போனால் நீங்கள் எல்லாருக்கும் அப்பாவாக இருக்க வேண்டாம் முதல்வர் அவர்களே, நீங்கள் குறைந்தபட்சம் இந்த அனாதையாக நிற்க படிச்சுக்கிட்டு இருக்கப்பே அப்பாவை பரிது கொடுத்து அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அப்பாவை நான் இருக்கேன்னு நீங்கள் அறிவிங்க.
கண்டிப்பா
அது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதல் தரும்
இது கண்டிப்பா அவரோட பார்வைக்கு போகணும்னு எதிர்பார்க்கலாம், நல்லது நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா சொல்லும் போதே கொஞ்சம் எமோஷனல் ஆகுது. இப்ப இது போன்ற காம பிசாசுகளை என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கலாம்னு பொதுமக்கள் மத்தியில பேசப்படுகிறது?
சார். இப்போ இவங்கெல்லாம் ஆசிரியர் போர்வையில் மாதா பிதா குரு தெய்வம்னு நம்மளுடைய கலாச்சாரம் நமக்கு சொல்லி வச்சிருக்கு. இப்போ குருவை கொண்டு வந்து தெய்வத்துக்கு முன்னாடி 3வது இடத்துல வச்சுருக்கோம். அப்போ அந்த குருமார்கள் இப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஆரம்பத்திலே அவங்கள குருமார்கள், நீங்கள் அதனால தான் நானும் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். அந்த குருமார்கள் வந்து இப்படி குரு அம்மா எல்லாருக்குமே சார் நிச்சயமா.
இல்ல, எனக்கு டீச்சர்ஸ் தான் குரு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு குரு இருக்காங்க. ஆமா,
அப்போ அப்படியான ஆசிரியர்கள்ட்ட தான் நான்லாம் தயாராகி நீங்கள்லாம் தயாராகி வந்திருக்கிறோம். இன்றைக்கி அந்த ஆசிரியர் சமூகம் எப்படி ஆயிட்டுனா இப்படி வந்து அங்கொன்று இங்கொன்றுமாக இருக்கக்கூடிய கலை வந்து இன்றைக்கி பெருகி இருக்குது. இதெல்லாம் கலை தான். இந்த கலையெல்லாம் கலைதானான்னு கண்டுபிடித்து தீர ஆய்ந்து கண்டுபிடித்து, ஏன்னா அதில் வந்து அப்பாவிகள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது, தீர ஆய்ந்து அது கலை தானா இம்மீடியட்டாக அந்த கலையை புரிஞ்சு போட்டணும், தீவிரமான நடவடிக்கை உள்ளாக்கணும் சார். அதே போல்
கடுமையான நடவடிக்கை, தீவிரமான நடவடிக்கை சொல்றதை விட கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்
கடுமையான சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும். இப்போ வந்து இது மாதிரி பிரச்சனைகளை வந்து வழக்கறிஞர்கள் நாங்கள் வந்து வாதிட மாட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நல்ல அம்சம் விஷயத்தில் பாலியல் வழக்குகளை நாங்கள் போக மாட்டோம்னு அவங்க ஒரு எத்திக்காக அவங்களோட தொழில் தர்மத்தை அங்கே காட்டுறாங்க.
குழந்தைகள் விஷயத்துல.
அதை போல் ஆசிரியர் கூட சங்கங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இவங்களை விட்டுறணும். டிட்டாச் ஆகி வரக்கூடியவங்களுக்கு நாங்கள் எந்த வகையிலும் அவங்கள நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், அவங்கள ஆசிரியர் குலத்துலேருந்து நாங்களே புறந்தள்ளிவிடுவோம்னு அந்த ஆசிரியர் சங்கம் நீங்கள் சம்பளம் கட்டு போராடுறீங்க.
இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டுறவங்கள.
இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் டீச் பண்ணுங்கள், அவங்கள அவேர் பண்ணுங்கள். உன் லைஃப் போய்டும், உனக்கு குழந்தைகள் இருக்குது, உனக்கு பெண் குழந்தைகள் இருக்குது, உனக்கு குடும்பம் இருக்குது, உனக்கு சமூகம் வந்து உன்னை பார்க்குது, உன்னை மதிக்குது அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் ஆசிரியர்களுக்கு சங்கங்களாக இருந்து நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் அதை அது பண்ண, நீங்கள் முதல்ல அவங்களுக்கு ஆசிரியர்களாக இருங்க. அப்படி தப்பாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு உண்மையான குருவாக இருந்து அவங்கள சரி செய்யுங்க. சரி செய்ய முடியாத கலைகளை கண்டிப்பாக பிடுங்கி அதை வெளியேற்ற வேண்டிய கடமை இந்த அரசிற்கு உண்டு, இந்த சமூகத்திற்கு உண்டு, பத்திரிகை மீடியா துறைக்கு உண்டு. வழக்கறிஞர்கள் எப்படி முடிவெடுத்திருக்காங்கன்னா அப்படியே இந்த தரப்பு எல்லாருமே அப்படி ஒரு முடிவெடுத்தாங்க மிக சிறப்பாக அதெல்லாம் ஒரு கட்டுப்பாடு வரும்.
ஆனா எல்லாருமே இதை வந்து அரசியல் செய்யறதுல தீவிரமா இருக்காங்கல்ல, பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக நம்ம பாதுகாப்பை உணரணும் சார். முதல்ல நம்ம பாதுகாப்பாக இருக்கோம் அப்படின்னு நம்ம உணரணும். பெற்றோர்களுக்கெல்லாம் நீங்கள் பள்ளிக்கு அனுப்புகிறப்ப அவங்களுக்கு ஒரு பயத்தோடய அனுப்புகிறாங்க சார். ஒன்று இந்த பிரச்சனை, இன்னொன்று பாதுகாப்பு அம்சம். இப்போ வாகனங்களில் மோதி எத்தனை குழந்தைகள் வந்து திடீர்னு அது பாதுகாப்பு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விக்கிரவாண்டிக்கு பக்கத்தில், விக்கிரவாண்டியத்துக்கு பக்கத்தில் ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அந்த குழந்தை இந்த செப்டி டேங்கில் விழுந்து இறந்து கிடக்கு. அப்போ அந்த பாதுகாப்பு அம்சங்கள்லாம் பார்ப்பதில் இருக்க குறைபாடுகள் இதை எல்லாத்தையுமே ஒன்றிணைத்து பெற்றோர் ஆசிரியர் கழகம் ஸ்ட்ரெங்தன் பண்ணப்பட்டாலே இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும் சார்.
நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் அருமையான கருத்துக்கள். இவர்கள் வந்து களை எடுக்கப்பட வேண்டியவர்கள். இன்னொரு முக்கியமான ஆதங்கமான கோபமான விஷயம், பர்சனலாக அந்த காம பிசாசுகளுக்கு சொல்லுவோமே, காம பிசாசுன்னு சொல்றதுல தான் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே வருது.
கண்டிப்பாக, நிச்சயமாக.
ஏன்னா அவ்வளோ வெறி பிடிச்சி இது உன் வீட்டு பிள்ளைக்கோ உன் வீட்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கோ நடந்த அந்த வலியும் வேதனையும் தெரியுமா?
ம் ஆமாம், நிச்சயமா.
ஒவ்வொருத்தரும் எவ்வளோ வேதனைப்பட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு வலி என்னன்னு தெரியும்.
ஆமாங்க சார், நிச்சயமா.
அதை வந்து யாராலையும் தாங்க முடியாது. ஸோ பெண் பிள்ளைகள், பெண்கள் வளரணும், பெண்கள் மேன்மேலும் முன்னேறிட்டு இருக்கிற இந்த நேரத்துல சிறு அரும்புலையே நீங்க கை வச்சு கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிடாதீங்க. அப்படி ஏதாவது இருந்தா இந்த வேலையை விட்டுட்டு வேற தொழில் இருக்கு, பேகை தோல்ல மாட்டிட்டு போயிட்டு அந்த வேலையை நீங்க டைரக்டா பார்க்கலாம். அதற்கு ஆசிரியர்கள் என்ற புனிதமான பட்டத்தை சுமந்துக்கிட்டு நீங்க அந்த வேலை செய்ய வேணான்றது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.